அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடியிலிருந்து சுயேட்சை வேட்பாளர் உங்கள் சிவனேஸ்வரன். எல்லாருமே இப்போ வந்து நிறைய பேர் நம்ம நியூஸ் பார்க்குறோம். சிறப்பு அந்தஸ்து மாநிலம், சிறப்பு அந்தஸ்து மாநிலம் சொல்லி ஆந்திராவும் சரி பீகாரும் சரி இப்போ வந்து அவங்க சப்போர்ட் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாத கட்டத்தில் இருக்குது. எல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பிஜேபி வந்து பெரும்பான்மையாக ஜெயிக்காததுனால அவங்களோட ரெண்டு பேரோட ஆதரவோட தான் நம்ம இன்னைக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரோட டிமாண்ட்ஸ், அதாவது அவங்க ரெண்டு பேரோட கோரிக்கைகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அவங்களோட மந்திரி பதவியும் சரி, அவங்க ரெண்டு பேருமே கேட்கறது வந்து சிறப்பு மாநில அந்தஸ்து. ஓகேவா? அப்படின்னா என்ன? நிறைய பேருக்கு அது என்னன்னா நான் சொல்றேன், சிறப்பு மாநில அந்தஸ்துனா என்னன்னா ஒரு மாநிலங்களுக்கு ஒரு சிறப்பு அம்சங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுதி இருக்குது, சில தகுதிகள். அது யாருக்கெல்லாம் கொடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலை பிரதேசம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மலைப்பகுதியில் இருக்கிற அந்த மாதிரி கிராமம், அந்த மாதிரி மாநிலங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை ரொம்ப கம்மியாக இருக்கிற மாநிலங்கள், மக்கள் தொகை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிற மாநிலங்கள், அதாவது இந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இல்லாத ஏரியாஸ், அந்த மாதிரி ஏரியா, பழங்குடியினர்கள் அதிகம் வாழ்கின்ற இடங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய இந்த மாதிரி ஒரு அடிப்படையில தான் வந்து இந்த சிறப்பு அந்தஸ்து கொடுக்கிறது. இது பார்த்தீங்கன்னா 1969ல நிதிக்குழுவால் ஆரம்பிக்கப்பட்டது. முத முத பார்த்தீங்கன்னா காஷ்மீர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம், நாகாலாந்து, இந்த 3 மாநிலங்களுக்கு தான் இந்த அந்தஸ்து வழங்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 மாநிலங்களுக்கு அந்த அந்தஸ்து இப்போ இருக்குது கரெக்டாக பார்த்தீங்கன்னா. ஸோ இதனால அவங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அது பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலங்கள் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நம்ம இப்போ நம்ம சென்னையில் இருக்க நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட ப்ராஜெக்ட். இதுக்கு எப்படி ஃபண்டிங் பண்ண நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு 75% 60% அவங்க ஃபண்டு கொடுப்பாங்க. நம்ம மாநில அரசு 40 25% நம்ம காசுல இருந்து நம்ம போட்டு அந்த மிச்ச வேலையை முடிக்கணும். இதுதான் வந்து பிற மாநிலங்களில் உள்ள இது. இப்போ சிறப்பு மாநில அந்தஸ்து நம்ம அந்த தகுதி பெற்றோம்னா 90% மத்திய அரசு அதுக்கான எந்த ஒரு மத்திய அரசு செயல்பாடாக இருந்தாலும் அதுக்கு 90% பணம் மத்திய அரசே வழங்கிவிடும். மிச்ச 10% வந்து அந்த மாநில அரசு அதை செலவு பண்ற மாதிரி இருக்கும். அது தவிர்த்து மற்ற பயன்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த டோல் டேக்ஸ், நிறைய டேக்ஸஸ் இருக்கு. டேக்ஸஸ் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். For example special economic zone நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட நிறைய இடத்துல ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் இருக்கும். என்னன்னா அந்த இடத்துல ஒரு தொழில் வளர்ச்சியை உருவாக்குறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சில கம்பெனிகளுக்கு உள்ள வரவேற்பதற்காக உங்களுக்கு வந்து டேக்ஸ்லாம் கிடையாது, நீங்க செய்யற பொருளுக்கு வந்து உற்பத்தி வரி அதெல்லாம் வரியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி கொண்டு வருவாங்க. ஏன்னா அப்பதான் வந்து சில இண்டஸ்ட்ரீஸ் வந்து வருவாங்க. ஓகே, இந்த இடத்துல அதை வரவேற்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சில சில புது திட்டங்கள் கொண்டு வருது. அதே மாதிரி தான் இந்த சிறப்பு அந்தஸ்து மாநிலம் அப்படி இருக்கிற ஊருக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஓகே இந்த ஊருக்கு போனா நம்ம தொழில் தொடங்கலாம், தொழில் வளர்ச்சிக்கு வந்து என்னது என்ன சொல்றது சில சலுகைகள் கிடைக்கும்னு சொல்லி அந்த ஊர் டெவலப் பண்றதுக்காக, இன்டைரக்டா அந்த ஊர் டெவலப் பண்றதுக்காக கொடுக்கப்பட அந்தஸ்து தான் இந்த சிறப்பு அந்தஸ்து. ஓகே, இப்போ பீகாரும் சரி ஆந்திராவும் சரி இவங்க ரெண்டு பேருமே இந்த ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. எதனால? அதாவது பீகார் நீங்க பாத்தீங்கன்னா 2000ல பீகார்ல இருந்து ஜார்க்கண்ட் வந்து வெளியே போகுது. பீகாரோட ஜார்க்கண்ட் இணைஞ்சிருந்தது, ஜார்க்கண்ட் வெளியே போகுது. ஜார்க்கண்ட் மாநிலத்தை வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு வளமான இடம் தான் பீகார் பொறுத்த வரைக்கும். அதாவது பீகார் ஜார்க்கண்ட் ரெண்டுமே பாத்தீங்கன்னா இந்தியாவுல ஒரு பின்தங்கிய மாநிலம் தான். ஆனாலும் அந்த பீகாருக்குள்ள ஜார்க்கண்ட் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு வளங்கள் இருந்த இடமா இருந்தது. ஆனா இப்ப என்ன, ஜார்க்கண்ட் வெளியே போனதுனால பீகாருக்கு அது இன்னும் கொஞ்சம் பின்னடைவு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே ரொம்ப மிகவும் மோசமான, அதாவது பின்தங்கிய மாநிலம், ஜிடிபிலையும் சரி, ஒரு தனிப்பட்ட மனிதன் வருமானத்திலும் சரி, எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பீகார் தான் முதல் இடத்துல இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு பின்தங்கிய மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா பீகார் தான் இன்னைக்கு முதல் இடத்துல இருக்குது. அதை வச்சுதான் நிதிஷ்குமார் என்ன கேட்கிறாருன்னா, பீகாருக்கு எங்களுக்கு தனி மாநில அந்தஸ்து எங்களுக்கு வேணும், ஏன்னா நாங்க வந்து அடுத்த லெவலுக்கு நீங்க போகணும்னா எங்களுக்கு அந்த அந்தஸ்து வேணும்னு சொல்லி அவங்க தரப்புல கேட்கறாங்க. சரி, ஆந்திரா என்னன்னு பாத்தீங்கன்னா 2014ல ஆந்திரா ஸ்பிளிட் ஆச்சு. தெலுங்கானா உங்களுக்கு ஆந்திரா தெலுங்கானா ஸ்பிளிட் ஆச்சு. கடந்த 10 வருடங்களாக ஹைதராபாத் தான் வந்து அதோட கேபிட்டலா இருந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத் தெலுங்கானா வசம் போயிடுச்சு. ஆந்திரா பொறுத்த வரைக்கும் அதிக பண வருமானம் வர ஒரே இடம் வந்து ஹைதராபாத். ஏன்னா ஹைதராபாத்ல தான் வந்து பாத்தீங்கன்னா டெக் கம்பெனிஸ் எல்லாமே அங்கதான். இது பொருளாதாரம் வந்து ஆந்திராவுக்கு அதிகம் வரதே வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத் சிட்டில தான். ஸோ ஹைதராபாத்தோட வருமானம் இனிமேல், அதாவது இது பார்த்தீங்கன்னா 10 வருஷம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் வந்து அது ஆந்திராவுக்கு கிடையாது. அப்ப ஆந்திரா அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நாங்கள் இன்னும் எங்களோட புது கேபிட்டல், அதாவது அவங்க அமராவதி அவங்க கொண்டு வராங்க, அதை டெவலப் பண்றதுக்கு இன்னும் எங்களோட மேம்பாடை நாங்கள் பண்ணணும்னா எங்களுக்கு வந்து சில பண சலுகைகள்லாம் எங்களுக்கு தேவை. அதனால அவங்க சிறப்பு மாநில அந்தஸ்து கேட்கறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட கோரிக்கைகளுமே அவங்களோட பக்கம் நியாயமா இருந்தாலும் மாநிலங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொன்னல, அதுக்கான முதல் தகுதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இல்லி ரீஜனாக இருக்கணும், மலைப்பகுதியாக இருக்கணும், பழங்குடியினர் அதிகமாக இருக்கணும், மக்கள் தொகை கம்மியாக இருக்கணும். இந்த பலப்பட்ட அடிப்படையில் தான் இது கிடைக்கும். ஆகையால் இவங்க ரெண்டு பேரோட கோரிக்கையும் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது எல்லாரோட ஆர்வமாகவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ஸ்டேட்டுக்குமே வந்து ஒரு பெரிய பிளஸ். அவங்களோட கூட்டணியும் இல்லாம ஆட்சி அமைக்க முடியாதனால இவங்க ரெண்டு பேரோட டிமாண்டும் நடக்கிறதுக்கு மேபி வாய்ப்பு இருக்குது. எனவே இதுதான் சிறப்பு மாநில அந்தஸ்தின் என்னன்னு சொல்லி இந்த வீடியோல உங்க எல்லாத்துக்குமே நான் ஷார்ட்டா சொல்லிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.